ஆ அப்படி எப்படி எப்படி இருக்கீங்களோ அப்படி பேசுங்க.
அதாவது நாங்கள் கடற்கரையில் வந்து அறவழி போராட்டம் போராடுறதுக்கு போன இடத்துல போலீஸு எங்களை ரொம்ப அட்டகாசம் பண்ணி கண் புகையெல்லாம் அடித்து மோரகரையெல்லாம் காந்த பொறுக்க முடியாமல் எல்லா மக்களும் அழுது பிறண்டு, நாங்கள் எந்த வன்முறையும் பண்ணவே இல்லை.
சத்தமாக பேசுங்க.
நாங்கள் அறவழியில் தான் போராடிக்கிட்டு இருந்தோம். எங்களை ஓட ஓட விரட்டி வெடியெல்லாம் விட்டு அந்த புகையெல்லாம் ஒரு பச்சை புள்ள முதற்கொண்டு அதை தாங்க முடியாமல் கடத்தண்ணியில் போய் ஏதோ ஒரு தூரம் வர முடியாம இருந்து நாங்கள் அந்த முள்ளுக்குள்ள ஓட வர ஓடி வர முடியாம இருந்து நாங்கள் அவ்வளோ சேலையிலையும் கூட அந்த முள்ளுல கொழி கொழி விட்டுட்டு பொம்பளை பிள்ளைகள்லாம் வாலிப பிள்ளைகள்லாம் விரட்டிட்டு வெடி விட்டுட்டு வந்ததை பார்த்து முள்ளுல கொழி கொழி சும்மா ஓடி வந்து எங்கள் ஊருக்குள்ள வந்து வெடி விட்டு கடையத்துல என் மகளை நான் காணாம நான் கடற்கரையில ரொம்ப நேரமா நின்றுட்டேன். அவ அந்த கண்வெடி புகையில அப்படியே மயங்கி விழுந்திருக்கா. எங்க போனாலும் ஏது போனாலும் எனக்கு என்னது தெரியவில்லை. அதனால எனக்கு இன்னைக்கு அதை தெரியப்படுத்தணும். இதுக்கு மேல என்னால ஒன்றும் பேச முடியல. நான் வெகு நேரமா அதுல நின்று என்னால அந்த கண்ணு புகை அந்த புகையானது எனக்கு அடிச்சு இன்னும் எனக்கு தலை உச்சமா இருக்க முடியல. என்னால பேச முடியல. என் மக எங்க இருக்காளோ? எங்க ஊர்ல இருந்த அஞ்சு பெண்களையும் ரெண்டு ஆண்களையும் பிடிச்சிட்டு போயிருக்காவ. அவங்க எங்க இருக்காவங்கிறதே எங்களுக்கு தெரியல. அதனால எங்களுக்கு கூடிய சீக்கிரம் அவங்கள காட்டணும். இதுக்கு மேல எங்களுக்கு எந்த போலீஸ் அட்டகாசமும் எங்களுக்கு இருக்கக்கூடாது. இது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் வந்து எந்த வன்முறையும் நாங்கள் பண்ணவில்லை. ஒரு வருஷமா நாங்கள் போராடி இருக்கோம். ஒரு வருஷமா நாங்கள் போராடியும் நாங்கள் அறவழியில தான் நாங்கள் போராடி இருக்கோம். நாங்கள் வன்முறைக்கு போகவே இல்லை. என்னத்துக்காக? எங்கள் மக்கள் வாழணும், இந்த மண் எங்களுக்கு வேணும், நாங்கள் கடல்ல மீன் பிடிக்கணும், இதுதான் எங்கள் வாழ்வாதாரத்துக்காக தான் நாங்கள் போராடணும். இதுக்கு எங்களுக்கு என்ன வன்முறை? அம்மா அம்மா அம்மான்னு அம்மாளே நாங்கள் நினச்சி நினச்சி அவ உங்களோட இருக்கேன் உங்களோட இருக்கேன்னு எங்களுக்கு எடுத்து போட்டா. எங்களுக்கு எந்த உதவியும் அவ செய்யவில்லை. ஏதான் எனக்கு உச்சமாக இருந்து பேச முடியலையா, ஒரு மாதிரி தலையே கிடைக்கிட்டே இருக்கு.
அவங்களுக்கும் அடி காலில் அவங்களால இருக்க முடியல.